வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அதற்கான சிந்தனை பிரம்மச்சரியமும் ஞானமும். ஆண் பெண் இரு உடல் இணைப்பை நடத்தாமல் வாழ்ந்து வருவது, திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வருவது, இதை பிரம்மச்சரியம் என்று சொல்லப்பட்டு அந்த தருணத்தில் என்னென்ன பாடங்களை படிக்க வேண்டுமோ அதையெல்லாம் படித்து வருவது இளமையின் நோன்பு என்றும் வேதாத்ரி மகர்ஷி எடுத்து கூறுகிறார். ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆண் பெண் இணைப்பு என்ற ஒன்று இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வரப்போகின்ற யோகிகள், ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் அனைவருமே இந்த உறவு கெட்டதனால்தான், அதாவது உடல் இணைப்பின் மூலமாகத்தான் அனைவரும் உருவாகியிருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பவர்களால் தான் ஆன்மீகத்தில் உயர்வான நிலைக்கு வர முடியும் என்று அந்த காலத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு முன்னுதாரணமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர், ராமலிங்க சுவாமிகள், இவர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா இல்லறம் மேற்கொண்டு அதன் பிறகு துறவரம் மேற்கொண்டவர்கள். அதேபோல் நம்முடைய அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷியும் இல்லறத்தில் இருந்து தான் துறவரத்தை மேற்கொண்டார்கள் என்று சொல்வார். அதனால் இந்த உறவு கெட்ட பிறகுதான் மகான்களும் தோன்றியிருக்க முடியும் என்பதனால் ஆண் பெண் உறவு என்பது அப்படி ஒன்றும் கேவலமான உறவு கிடையாது. ஆண் பெண் இருவேரும் திருமணம் என்ற பந்தத்தின் மூலமாக ஒழுக்கமாக வாழ்ந்து நான் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாகவும் திகழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்படி வாழ்ந்து கொண்டும் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் பிரம்மச்சரியத்தில் தான் ஞானம் வரும் என்பது தவறான கொள்கை என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.